ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இப்போ பாருங்கள், ஒரு குட்டி இட்லி குண்டா நாங்கள் புதுசாக வந்து இப்போது இன்றைக்கி வாங்கியிருக்கோம். அதை யூஸ் பண்ண போகிறோம். இந்த குட்டி இட்லி குண்டா வந்து பார்த்திங்கன்னா 3 கொத்து இருக்குது. இதில் ஒரு ஸ்டீமரும் வந்து கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதில் வந்து இட்லியே குக் பண்ண போகிறோம். இதில் வந்து 3 கொத்து இருக்குது. இந்த குட்டி இட்லி குண்டானில் முதல்ல வந்து அடிக்கொத்தில் 3 இட்லி வந்து நம்ம குக் பண்ண முடியும். அடுத்தது ரெண்டாவது கொத்தில் வந்து 4 இட்லி, அது முதல் ரெண்டாவது கொத்தில் வந்து 4 இட்லி வந்து நம்ம செய்யலாம். அடுத்தது மூணாவது அந்த முதல் கொத்து இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து 5 இட்லி செய்ய முடியும். மொத்தமாக வந்து 12 இட்லி. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஸ்டீமரும் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம காய்கறி இல்லை புட்டு மாவு அந்த மாதிரி வேக வைக்கிறதுக்காக. ஸோ இது வந்து சூப்பராக இருக்குது. இன்றைக்கி தான் வந்து நாங்கள் இட்லி செய்ய போகிறோம். இட்லி செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுலேயே ஒரு வித்தியாசமாக நாங்கள் ஒரு இட்லி இதில் சுட போகிறோம். அது என்னென்னா கோதுமை இட்லி. கோதுமையும் உளுந்தும், கோதுமை ஊற வச்சு உளுந்து தட்டி போட்டு வெங்காயம்லாம் போட்டு அந்த இட்லி நாங்கள் ஊற்றி பார்க்க போகிறோம். சரி வாங்க, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது எல்லாத்தையும் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இதில் வந்து ஒரு 2 டம்ளர் வந்து நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதில் மாவு ஊற்றிடலாம். இப்போ மாவு ஊற்றிடுவோம்.
மாவு
மாவு ஊற்றியாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சம் கோதுமை மாவும் ஆட் பண்ணிக்கலாம். வந்து இப்போ ஒரு 2 இட்லி மட்டும் கோதுமை இட்லி ஊற்றிக்கலாம். ஏன்னா யாரும் சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும்தான் சாப்பிடுவேன். இது 2 மட்டும் கோதுமை, இது உளுந்து கலந்தது தான். ஸோ அதனால் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுறதுக்காக தான். சரி ஓகே, இப்போது இட்லி எல்லாம் ஊற்றி முடிச்சாச்சு. முடியுமா? முடியுங்கம்மா, மூடி எடுமா, அது ஓகே. மூடியை வச்சு மூடிடுவோம்.
இட்லி குண்டான அடுப்பில் வச்சாச்சு. அடுத்தது சாம்பாருக்கு வந்து பருப்பு வேக வச்சாச்சு. ஆனால் இந்த கோதுமை மாவு வந்து இட்லி ஊற்றுறத விட தோசை சுட்டுனா தான் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா அதில் வெங்காயம் அதெல்லாம் வந்து போட்டிருக்கோம் இல்லைங்களா? ஸோ தோசை சுடுறப்ப தான் வந்து சூப்பராக வரும். இட்லி வெந்த பிறகு எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து யூஸ் பண்ணுறேன். இதில் எப்படி வரும் அப்படின்னு தெரியல, பார்ப்போம். அதுக்குள்ளே சாம்பார் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து சாம்பார் ரெடி பண்ணிடலாம். பருப்பு எல்லாம் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போது இதை சட்டியில் ஊற்றி கடைய வேண்டிதான். சூடாக இருக்கு. நமக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. இப்போ கடைஞ்சிட்டு பார்க்கலாம். அவ்வளோதான், கடைஞ்சாச்சு. இப்போ வந்து தாளிச்சிட வேண்டியதான். தாளிப்புக்கு வந்து கடுகும் சோம்பும் போட்டாலே வந்து போதும். மற்றதெல்லாம் வந்து நான் போட மாட்டோம். கொஞ்சமாக கருவேப்பிலை, சாம்பாரை தாளித்து விட்டாச்சு. இப்போ லைட்டாக வந்து பெருங்காய பொடி வந்து போட்டுக்கலாம். இது வந்து ரேஷன் கடையில் கொடுப்பாங்க இல்லையா, அந்த பெருங்காய பொடி தான். இட்லி ஆவி வந்துருச்சு. இட்லி வெந்துருச்சான்னு செக் பண்ணிடலாம். ஒட்டலை. ஸோ வெந்துடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ சாம்பாரும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து இட்லி எடுக்க போகிறோம். சுடுது. பாருங்க, 3 இட்லி, 4 இட்லி, 5 இட்லி. இதில் 2 வந்து கோதுமை இட்லி. நல்லா வெந்திருக்கு. ஆவி பறக்குது அப்படியே. எல்லாமே ரெடி. பாப்பா 2 பேருக்கும் இப்போ இட்லியும் சாம்பாரும் போட்டு கொடுக்க வேண்டியதான்.
இப்போது இது வந்து எனக்கு கோதுமை இட்லி எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். கொஞ்சோண்டு கார சட்னியும் இருக்குது, அதையும் போட்டு ட்ரை பண்ணுவோம். ஏன்னா கோதுமை தோசை, கோதுமை இட்லிக்கெலாம் இந்த கார சட்னி ரொம்பவே நல்ல காம்பினேஷன். கார சட்னி வேணுமாம்மா? கார சட்னி கிரேவி இதை எடுத்துட்டேன். சாப்பிட்டே பார்த்துருவோம். முதல்ல சாம்பார். சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்ம கோதுமையை அப்படியே ஊற வச்சு அதில் கொஞ்சோண்டு உளுந்து கலந்து அரைச்சது தான். எப்படி நம்ம அரிசி மாவு அரைப்போமோ அந்த மாதிரி. இன்னொன்று இதில் வெங்காயம், பச்சை மிளகா அதெல்லாம் வந்து பச்சையாகவே அரைஞ்சி போட்டிருக்கோம். நல்லாயிருக்கு. கார சட்னி கூட சாப்பிட்டா சாம்பாரை விட கார சட்னி வந்து நல்லாயிருக்கு கோதுமை இட்லிக்கு. என்னதான் இருந்தாலும் கோதுமை தோசை மாதிரி வந்து வரல. இது வந்து தோசை ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் டிஃபன். இந்த புது இட்லி குண்டானுக்காக தான் வந்து நான் காமிச்சேன். சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இட்லி குண்டா வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த இட்லி குண்டா எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லுங்கள். Thank you.